Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருந்த ஷூட்டிங் அதுக்குள்ளே பொசுக்குன்னு முடிச்சிட்டாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி. எஸ், நம்மளோட கார்த்திகை தீபம் சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக ரேவதியோட மேரேஜ் சீக்வன்ஸ் வந்து போயிட்டு இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பேக் டு ஹோம் அப்படின்ற மாதிரி வீட்டில் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சாமுண்டீஸ்வரி ரொம்பவே க்ளோஸ்அப்பில் இருக்கிற மாதிரியான பிக்ஸ் எல்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க மகள்களோட இருக்கிற பிக்கெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு பர்சன் மட்டும் மிஸ் ஆகுறாங்க. எஸ், நம்மளோட ரேவதி மட்டும் மிஸ் ஆகுறாங்க. ரேவதி இல்லை அந்த பிக்கில். ஒரு வேளை மேரேஜ் ஆகிட்டதுனால அவங்களோட லுக்கை வந்து ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு அந்த பிக்கில் அவங்க இல்லையா, இல்லை அவங்க பிஸியாக இருந்ததுனால பிக்கில் இல்லையா அப்படின்னு தெரியலை. ஆனால் அப்கமிங் மேரேஜ் ஷூட்டெல்லாம் முடிஞ்சு மகேஷோட மேரேஜ் நடக்கலை. அவங்க வந்து அவங்களுக்கும் கார்த்திக்கும் மேரேஜ் நடந்துச்சா இல்லையா, அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஆனால் சாமுண்டீஸ்வரியோட முகமே சரியில்லை. ரொம்பவே கோவமும் வருத்தமும் அவங்க மூஞ்சில் இருக்குது. அந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில வீடியோஸ் பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது அப்கமிங்கில் ஏதோ ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது. ஒரு வேளை நம்மளோட சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாமையே ரேவதிக்கும் கார்த்திக்கும் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருதா, அந்த கோவத்தில் தான் இப்படி இருக்காங்களா என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. பாப்போம், வெயிட் பண்ணி. அப்கமிங் பயங்கர ஹை வோல்டேஜான ட்ராக் இருக்குது. ரேவதி மேரேஜ் முடிஞ்சிருக்குமா? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.